இப்படித்தான் ஹோரர் மூவிஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது. படி சரிஞ்சு உள்ள போதும் போல.
ஏதோ சிங்கையா மலை ஏறுற ஃபீலிங் வருது. அப்ப இதெல்லாம் ஏறுறது சரியான கஷ்டமா போனா.
இதெல்லாம் வரணும் மனுஷங்கள், நாங்கெல்லாம் மிருகங்கள். இந்த மலையாடு இருக்குல்ல, மலை மலையில் ஏறி இந்த சக்காய் நிற்கும். Holy shit.
நீ என்ன, நான் சொன்னேன்ல, இதோட நிப்பம் நிப்பம் எனக்கு கதையை ஒருத்தருமே கேட்பீங்க.
நான் சொன்னான் இங்கே வரவனா வந்து இவ்வளோ ஹைக்கிங் வரக்கூடாது.
என்ன கனடாக்கு என்னத்துக்கு கூட்டிட்டு வந்த நீங்க? உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே.
ஹாய் காய்ஸ், டொரண்டோவிலேருந்து ஒன் ஹவர் டிரைவில் கொஞ்சம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது ஹாமில்டனில். அதான் இப்போ போய் பார்க்க போகிறோம். முதலாவது வந்து டிஃபனி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அங்கே கணக்கு இருக்குது. முதலாவது டிஃபனிக்கு போவோம். அங்கேருந்து மற்றதுக்கு போயிலுமெண்டா அங்கேயும் போயிட்டு வருவோம். வாங்க போவோம். பார்க்கிங் லாட் சரியான சின்னந்தான்,
மவீரா
சரியான சின்ன. கொஞ்சம் கொஞ்சம் கார் தான் வரலாம் அதுக்குள்ளே. பார்க்கிங்க்கு பே பண்ணி தான் போகணும். Press button to start. Okay, press button start. Okay, eleven dollars pay பண்ணணும் பார்க்கிங்க்கு. பார்க்கிங்க்கு பே பண்ணோடனே இப்படி ஒரு சீட் ஒன்று தருவாங்க. இதை காரில் டேஷ்போர்டில் வச்சு போட்டு போனால் சரி. அப்படி வச்சு போட்டு இது வந்து ஒரு பெரிய ட்ரெயில்ஸ் மேப் மாதிரி. நாங்கள் இங்கே வந்து பார்க் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் இது இதுதான் ஹோல் மேப். நாங்கள் வந்து பார்க்க வந்த ஃபால்ஸ் வந்து இங்கே பின்னால் இருக்குது. இப்போ பின்னால் அங்கே ரோட்டை தாண்டி போகணும் அங்கால.
கண்ணு கட்டின தூரத்தில் நாங்கள் தேடி வந்த வாட்டர் ஃபாலை காண இல்லை.
பார்த்து போங்க.
இன்னும் இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணுமோ யாருக்கு தெரியும். சரியாக தான் போகிறோமோன்னு தெரியல. பரவாயில்ல, போவோம். திரும்பி வர தானே. நாங்கள் வந்த பாதை பிள்ளையான பாதை, இப்போ திரும்பி போகிறோம்.
Take diversion, take diversion.
முன்ன பின்ன வந்தால் தெரியும் இதான் இடம்ன்ட்டு. புதுசாக வந்து கண்டுபிடிக்கிறேன்டா இப்படி தான் அலையணும். ஒன்றும் செய்யல. நடவுங்க நடவுங்க. இந்த வாட்டர் ஃபாலை பார்க்கணும்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்ய தான் போகணும். For your safety, remain on gravel trail and viewing platforms. நன்றி, வணக்கம். இப்போ தான் புதுசாக அடிச்சிருக்காங்க போல. இங்கே கணக்கு பிரிட்ஜ் இருக்கும் போல். இதுதான் ரெண்டாவது ட்ரெயில, ஐ மீன் ரெண்டாவது பிரிட்ஜ். நாங்கள் எங்கே போனாலும் மழை கொண்டு எங்களை தேடி வந்துடும். இப்படி தான் அன்றைக்கு நயாகரா ஃபால்ஸ் போய்க்குள்ளேயும் பெஞ்சுது. ஆனால் விட்டுட்டு திருப்பி இங்கே பெய்யுது. சத்தம் கேட்குது. ஃபைனலி பக்கத்தில் வந்துட்டோம். இந்தா வந்துட்டு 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 டிஃபனி ஃபால்ஸை பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் அடுத்த ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். ஆனால் அது கொஞ்சம் தூரம். இப்போ நாங்கள் டிஃபனி ஃபால்ஸுக்கு நடந்த வேயை விட்டு திருப்பி இஞ்சால வந்து போய் மற்ற பக்கம் நடக்கணும்.
அங்கே நான் தெரியும்.
இதுக்கு மேலே போனால் ஏதாவது பார்க்கலாமான்ட்டு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. வேண்டா, இடத்த பாருங்க ஒருக்கா. இதால் போனால் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னு நிற்கிறீங்களா? நான் நினைக்கல. போய் பார்ப்போம். உள்ளுக்கு போக போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இப்படித்தான் ஹோரர் மூவிஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது. கொஞ்சம் பார்த்தான் போகணும். பின்னாலே யார் இருக்கா? ஆனியா ஓகே.
எப்படி ஒரு பாதைக்குள்ளால கண்டிப்பாக போகணுமான்னு கேட்டாங்க. நான் வீடியோ எடுக்கணும் போகணும்னு சொல்லி வாரேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
பாருங்க, இப்படி இருந்தால் என்ன தடக்கி விழாமல் போகிறது முடியலையா?
வயசு போயிட்டு
ஓ, பயமாக தான் கிடக்கு. பாடா படி இருக்குல்லே, அதில் அடித்த படியை இங்கேயும் அடிச்சிருக்க கூடாதா? படி சரிஞ்சு விழ போதும் போல.
போல.
ஓகே ஓகே, ஒவ்வொரு நாளும் இங்கே வந்தா நல்ல எக்ஸசைஸ் தான்.
முடியல,
அங்கே அப்படியே பாருங்க இன்னும் எவ்வளோ தூரம் ஸ்டேஜ் இருக்குண்டி. நைஸ், வாங்க வாங்க,
இது சரிப்பட்டு வராது.
வாலே வாலே.
படி சரியில்லை, ஆடுது.
ஆ ம் அது விழுந்துடும். எவ்வளோ நாளைக்கு இந்த பழம் தாங்கும்? இங்கே எந்த பழம் ஏற்கனவே சரிஞ்சிட்டு.
எனக்கு பயமா இருக்குது. ஆமா, எனக்கு ஏதோ சிங்கிரியா மலை ஏறின ஃபீலிங் வருது.
இவ்வளோ தூரம் மாதிரி பாரு, சிகிரியா இருந்தது ஞாபகம் வருதா? சிகிரியாக்கு எவ்வளோ தூரம் வரணும் பாருங்க, எவ்வளோ மேலே நிற்கிற மாட்டேன். அப்படியே போவோம். Do not enter, please stay on blaze trail. Ah, thank you. ஏன் அப்படி do not enter do not enter போட்டிருக்கு? போனால் கரடி வந்து தாக்கிடும்.
அவர் கட்டி பாருங்க, அவ்வளோ தூரம் வந்திருக்கோம். How do you feel?
ஏன்னா பிலிப்ஸு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் எங்க அம்மால அறிய.
நல்லா இருக்கு.
I don't know. இது என்ன புதுசாக இருக்கே, இது பறந்தும் இல்லை. பறக்க போதுந்தா பறக்க போதுந்தா அதுக்கு பயம் வந்துச்சு. அடியே அது பறந்து தான், பறந்து இல்லைன்ற எக்ஸ வடிவாக சொல்கிறேன் நான்.
பருந்து பருந்து கருடா சௌக்கியமா?
ம் பறந்த இவ்வளோ க்ளோஸாக அண்டைக்கு தான் பார்க்குறேன் நான்.
கலையை நான் பறந்து பார்த்தது இல்ல.
அதை பார்த்து போட்டு பறந்து இது பறந்து இல்லை என்று வேறு சொல்லப்படுது. கேமராவுக்கு தெரியாது போல் இவ்வளோ டீப் ஸ்டீப்பண்டு. அப்போ நாங்கள் இன்றைக்கு வாட்டர் ஃபால் பார்க்க வரையில ஹைக்கிங் வேறு ஹைக்கிங் போக வந்தோம் நாங்கள்.
நீ எங்க கொண்டு எங்களை விட போறேன்னு யோசிச்சு சிரிச்சனா?
நீ சிரிக்கிறத பார்க்க என்ன தள்ளி விட போகிற மாதிரி கிடக்கு.
நீ என்ன தள்ளி விடாம இருந்தா சரி. அப்பா அப்பா இதெல்லாம் ஏறுறது சரியான கஷ்டமாப்பா போனா.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அந்த அங்கே அதால் வந்திருக்கலாம் நாங்கள். நாங்கள் இதால் வரோம். தள்ளாதலே அடியே என்ன.
நான் என்ன செய்ய?
ஆ
It's so steep.
இங்கே இங்கே இதால் வாங்க, இதெல்லாம் வரணும் மனுஷங்கள், நாங்கள்லாம் மிருகங்கள். இங்கே ஆ அப்படியே ஏண்டி அங்கேயே நிற்கிற ஸ்டக்காகி. அந்த மலையாடு இருக்குல்ல, மலை மலையில் ஏறி இந்த ஸ்டக்காகி நிற்கும், இந்த கோட் மாதிரி நிற்கிது. வந்ததுக்கு ரெண்டாவது வாட்டர் ஃபால் பார்க்காம போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம்.
நாங்க நடந்து வந்தோம் நாங்க. ஆனா இங்க எங்களை தவிர வேற யாரையுமே காணல. திரும்பி போலாம்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஆனா இந்த இடத்துல இருந்து அந்த ஒயிட் மார்க்கை காண ஃபாலோ பண்ணி வர்றதுக்கான அடையாளம் போட்டிருந்தவங்க. ஆனா அதை இந்த இடத்துல இருந்து காண இல்லை.
பயமண்டு சொல்லுங்க, பயமாக இருக்குன்னு சொல்லுங்க, ஆ ஒத்துக்கொள்ளுங்க.
ஸோ எங்களுக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்குது. ஆமா, பயமாவும் இருக்குது. அப்ப என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கிறேன். என்ன செய்யறேன்னு தெரியல.
திரும்பி போக ஆசையாக இருக்குன்னு சொல்லுங்க. நான் சொன்னான் இங்கே வேற நான் வந்து
நாங்க இவர் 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 இவருக்காக வந்து எங்களோட உயிரை பணையம் வச்சுட்டாரு வர வர.
திருப்பி திருப்பி அதால் ஏறோடும். ஏறுங்க ஏறுங்க, let's go.
What the fuck, that's so steep.
Holy shit.
என்ன நான் சொன்னான்ல, இதோட நிப்பம் நிப்பம் எனக்கு கதையை ஒருத்தருமே கேட்கல.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
மலையை என்னன்னு நாங்க ஏறுறது, ஒரு ஏணி படி போட்டிருந்தா கூட பரவாயில்ல.
வீடியோவில் வழியாக தெரியாது எவ்வளோ ஸ்டீப்பண்டு.
இப்பதான் தெரியுது இந்த ட்ரையல் ட்ரையலுக்கு ஏன் ஆக்கள் கூட வரையில.
அதான் ஒருத்தரையும் காணையில், ஒருத்தரும் இல்லாதப்பயே நினச்சேன் என்னடா.
ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றும் இல்லை. உண்மையான ரிவ்யூ கொடுக்க போனா இது ரொம்ப வேர்ஸ்டானது. நான் பார்த்ததுலேயே ரொம்ப கேவலமான ட்ரையல்.
We don't recommend என்ன?
ஆமா, நாங்க ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். சாரி. இது இருக்க முடியுங்கோ, என்ன இருக்க முடியுங்கோ.
It's not bad. சும்மா ஒரு ஒரு ஸ்டெப்பாக வச்சு போவாங்க, வந்துடும் பாரு.
அங்கிருந்து பார்த்தா அகோரமா இருக்குது.
இங்கே பார், இங்கே பாரு, நான் போய் காட்டுறேன் சரியா? பார்,
ஓகே, நீங்க போய் காட்டுங்க. அங்கிருந்து பார்த்தா அகோரமா இருக்கு.
அதான் தூரத்துலேருந்து பார்த்தா எல்லாம் அப்படித்தான் இருக்கும். கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ வீசிண்டு,
கனடாக்கு கூட்டிட்டு வந்து இந்த பாடுபடுத்துறாங்களே. கொண்டு குழி வைக்க நடக்க வர்றாங்க, இல்லாட்டி
எவ்வளோ வீசியான இது. ஏன் தனியே தாங்க, ஏன் இவ்வளோ ஹைக்கிங் வரக்கூடாது?
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான். உங்களை நம்பினதே என் தப்பு.
எவ்வளோ ஈஸியாக வர வேண்டியது. வாட்டர் ஃபால் பார்க்க வராமல் ஷிட். அப்போ பார்ப்போம்.
இப்ப விஷயம் தெரியாம ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வராங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எப்படியும் இதுக்குள்ளால போ அவங்க போவாங்க போலதான் இருக்கு.
அவங்க போவாங்க, நீங்கள் தான் போக மாட்டீங்க.
அவங்க என்ன பண்றாங்கன்னு இதுல பார்த்துட்டு தான் போலாம்னு இருக்கிறோம்.
அப்போ தான் சாட்டிஸ்ஃபை ஆவீங்க.
போறாங்களா? ஆமா போறாங்களா?
அவங்க போனால் போகாமல் போனால் தான் சாட்டிஸ்ஃபை ஆவீங்க.
ஆஹ் இல்ல, ஒருவேளை போனா கூட நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். என்ன நான் பட்ட கஷ்டத்தை அவங்களும் பட போறாங்களே.
ம்
இப்ப என்ன நடந்துச்சுன்னா, பின்னால போன கும்பல் அப்படியே திரும்பி ரிட்டர்ன் வருது. ஏன்னா அவங்களால முடியாது. ஆனா நாங்க அதை ட்ரை பண்ணி கீழே இறங்கி திருப்பி மேலே ஏறி வந்துட்டோம்.
ம் கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
அதனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது.
ம் பெரிய அவார்டு வின்னிங் செயல்.
நீங்க என்ன கனடாக்கு என்னத்துக்கு கூட்டிட்டு வந்த நீங்க?
ஆஹா,
காடு மலை மேடு சுத்தி காட்டவா?
எஸ் எஸ் எஸ். இப்போ ஒரு ஏமாற்றத்தோட திருப்பி நடந்து போகிறேன் நான். நான் ஏமாற்றத்தோடு போகிறேன். பின்னால் ரெண்டு வருதுகளே சந்தோஷத்தில் வருதுகள்.
இது ஓ
உங்களோட அடுத்த ஃபேவரட் ஸ்பாட். இங்கே எதுக்கும் பின்னாலேயே வாங்க.
ஓகே.
என்ன ஐயோ கைப்படி ம் நட.
உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, உன்மேல ஆசைப்பட்டு. அதுக்கு நான் இனிதான் லிரிக்ஸ் போடணும்.
உண்மையில ஆசைப்பட்டு இல்லை,
ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நொந்து போனேனே.
ட்ரெயின்ஸில் பயந்து போய் உண்ட கையை பிடிச்சி வந்தேனே. அப்பாடா, தொடங்கி நேரத்துக்கே வந்துட்டோம். இந்த பெரிய கல் ஒன்று தெரியுது.
நானா நடக்கல தானா.
நானா நடக்கல, தானா போகுது. போகும் போகும்.
ஒரு மாதிரி நாங்க வந்துட்டோம்.
ஒரு மாதிரி இந்த போரிங் வீடியோ பார்க்குற வேலுக்கு ரொம்ப நன்றி, பார்த்த வேலுக்கு ரொம்ப நன்றி. அதே சந்தோஷம்.
இன்றைக்கு நாங்கள் வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் வந்து நாங்கள் ட்ரையலுக்காக வரையில சும்மா அதில் போட்டிருந்துச்சுன்னு சொல்லி சரி ஓகே அதையும் பார்ப்போம் தான் நடந்து நாங்கள். பட் அது சரியான மெயின்டெனன்ஸ் இல்லை.
கொஞ்சம் சுத்தப்பீட் பரவாயில்ல. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாய்.